திண்டிவனத்தில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழாவில் அமைச்சர் மஸ்தான் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். திண்டிவனத்தில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திண்டிவனம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் நிகழ்ச்சியை விழுப்புரம் வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சந்திரன் கவுன்சிலர் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர், மாவட்ட பொருளாளர் ரமணன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கதிரேசன், நகர செயலாளர் ஆசிரியர் கண்ணன், நகர்மன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், நகர அவைத்தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், திமுகவைச் சேர்ந்த பல்வேறு பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.